சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மையுடனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட. நாம் அனைவரும் இந்த தென்திசையில்தான் பிறந்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் நம்முடைய 63 நாயன்மார்கள் அவதாரம் செய்தது இந்த தென்திசையில்தான் அவதாரம் செய்தார்கள். இந்த பதிவு எதற்காக என்றால், திருக்கோயில்கள் பராமரிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், நம்முடைய 63 நாயன்மார்கள் அவதாரம் செய்த மற்றும் முக்தி அடைந்த மற்றும் அவர்கள் வாழ்ந்த இடங்கள் அனைத்துமே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. எனவே இந்த இடங்களெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுடைய அந்த திரு வரலாற்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்றைய பதிவில் நாம் என்ன சிந்தனை செய்ய இருக்கிறோம் என்றால், நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆலவாய், அதாவது மதுரைக்கு எழுந்தருளும் பொழுது நம்முடைய குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசி அம்மையாரும் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்பதை நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமாள் செய்த திருத்தொண்ட புராணத்தின் பாடல்கள் வழியாக நாம் சிந்தனை செய்கிறோம். திருச்சிற்றம்பலம். அளவிலா மகிழ்ச்சி காட்டும் அரும்பெரும் நிமித்தமெய்த உள மகள் உணரும் காலை உலகெல்லாம் உய்ய வந்த வளர் ஒளி ஞானம் உண்டார் வந்தனைந்தருளும் வார்த்தை கிளவுறும் ஓகை கூறி வந்தவர் மொழிய கேட்டார். அளவிலா மகிழ்ச்சி காட்டும் அரும் பெரும் நிமித்தமெய்த திருஞான சம்பந்த பெருமான் திரு ஆலவாய்க்கு எழுந்தருளுகிறார் என்ற செய்தி அறிந்தவுடனே மங்கையர்க்கரசி அம்மையாருக்கும் குலச்சிறை நாயனாருக்கும் அளவில்லாத மகிழ்ச்சி வந்ததாம். ஏனென்றால் ஆலவாய் பதியில் நம்முடைய குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசி அம்மையாரும் தான் பெருமாள் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார்கள். மங்கையர்க்கரசி அம்மையார் ஏனென்றால் அந்த அரசர் கூட சமண சமயத்தை சார்ந்திருந்ததால் நம்முடைய மங்கையர்க்கரசி அம்மையார் நெற்றியில திருநீர் வைக்க மாட்டாங்க, தன்னுடைய மார்பகத்தில் தான் பூசிக்கொள்வாங்க. எனவே திருநெற்றியின் மேலும் பெருமான் மேலும் மிகுந்த அன்பு கொண்டார் நம்ம மங்கையர்க்கரசி அம்மையார். இப்போ திருஞான சம்பந்த பெருமான் மதுரைக்கு எழுந்தருளப் போகிறார். எதற்காக?
சமண சமயம் என்ற இருளானது நீங்கி சைவ சமயம் என்ற ஒளியானது மதுரையில் முழுவதும் பரவுவதற்காக திருஞான சம்பந்தர் எழுந்தருளப் போகிறார். எனவே அளவிலா மகிழ்ச்சி யாருக்கும்? குலச்சிறை நாயனாருக்கும் மங்கையர்க்கரசி அம்மையாருக்கும். அரும் பெரும் நிமித்தம் எய்த உள மகிழ்வு உணரும் காலை உலகெல்லாம் மெய்ய வந்தார். அந்த காலை வந்து அவங்களுக்கு உள மகிழ்வை தந்ததாம். அவங்களுடைய உள்ளம் முழுவதும் மகிழ்ச்சி அடைந்ததாம். வளர் ஒளி ஞானம் உண்டார் உந்தனைந்து அருளும் வார்த்தை. உமையம்மையுடைய ஞானப்பால் உண்டவராகிய நம்முடைய திருஞான சம்பந்த பெருமான் வந்து அணைந்து அருளும் வார்த்தை மதுரைக்கு வரப்போகிறார் என்ற செய்தியை கிளர் உரு மோகை கூறி வந்தவர் மொழிய கேட்டார் என்ற செய்தி அறிந்தவர்கள் எல்லாம் வந்து நம்முடைய மங்கையர்க்கரசி அம்மையாரிடம் கூறுகிறார்கள். அம்மொழி விளம்பினோர்க்கு வேண்டுவ அடைய நல்கி மெய்மையில் விளங்கு காதல் விருப்புறு வெள்ளம் ஓங்க தம்மையும் அறியா வண்ணம் கைமைக்கு தழைத்து பொங்கு விம்மிய மகிழ்ச்சி கூற மேவிய சிறப்பின் மிக்கார். அப்படி நம் திருஞான சம்பந்த பெருமான் மதுரைக்கு வரப்போகிறார். அம்மொழி விளம்பினோர்க்கு மதுரைக்கு வரப்போகிறார் என்ற செய்தியை சொன்னவர்களுக்கு வேண்டுவ அடைய நல்கி அவர்களுக்கு செல்வத்தை கொடுத்து மெய்மகிழ் விலங்கு காதல் விருப்பு ஒரு வெள்ளம் ஓங்க ஞானசம்பந்தவரா என்று அந்த காதல் விருப்பு வெள்ளமானது நம் மங்கையர்க்கரசி அம்மையார் உள்ளத்திலும் குலச்சிறையார் உள்ளத்திலும் வெள்ளம் போல் பாய்கிறதாம். விருப்புற வெள்ளம் ஓங்க தம்மையும் அறியா வண்ணம் கைமிக்கு தழைத்து பொங்கி. அப்படியே அவங்களே அவங்க உடம்பு அவங்க கிட்ட இல்லை, தம்மையும் அறியா வண்ணம் கைமிக்கு தழைத்து பொங்கி மெய்மையில் விலங்கு காதல் விருப்புறு சிறப்பின் மிக்கார். மங்கையர்க்கரசியார்பால் வந்து அடி வணங்கி நின்ற கொங்கலர் தெரியலாராம் குலச்சிறையாரை நோக்கி நங்கள் தம்பிரானாய ஞான போனகர் முன்பெய்தி இங்கு எழுந்தருள உய்ந்தோம் என எதிர்கொள்ளும் என்றார். எனவே இப்பொழுது குலச்சிறையார், அதாவது அமைச்சர், மங்கையர்க்கரசியார் பால் வந்து அடி வணங்கி நின்ற கொங்கலர் தெரியாளாராம் குலச்சிறையார். மங்கையர்க்கரசி அம்மையார் இருக்காங்க. அவர்கள் அருகில் வந்து வணங்கி நிற்கிறார் அமைச்சராகிய குலச்சிறை நாயனார். தங்கள் தம்பிரானாராய குலச்சிறையாரை நோக்கி நங்கள் தம்பிரானாராய ஞான போனகர் முன்பு எய்தி இங்கு எழுந்தருள உய்ந்தோம் நம்முடைய பெருமானாராகிய ஞான போனகர் திருஞான சம்பந்த பெருமானுடைய முன்பு சென்று, பெருமானே, தங்கள் வருகையினால் நாங்கள் உய்ந்தோம், இங்கு எழுந்தருள உய்ந்தோம் என எதிர்கொள்ளும் என்றார் என்று கூறி திருஞான சம்பந்தரை ஆலவாய்க்குள்ளே அழைத்து வாருங்கள் என்று மங்கையர்க்கரசி அம்மையார் யார் அனுப்புறாங்க? குலச்சிறை நாயனாரை அனுப்புறாங்க. மன்றலம் குழையினாரை வணைந்து போந்த அமைச்சனாரும் வென்றிவேல் அரசனுக்கும் உறுதியே என விரைந்து பொங்கிய மாட வீதி மதுரையின் புறத்து போகி இன்தமிழ் மறைத்தந்தாரை எதிர்கொள்ள எய்தும் காலை. எனவே நல்ல நறுமணமிக்க கூந்தலை உடைய மங்கையர்க்கரசி அம்மையாருடைய திருவடிகளை வணங்கி போந்த அமைச்சனாரும் வென்றிவேல் அரசனுக்கும் உறுதியே என விரைந்து. இங்க வென்றிவேல் அரசனுக்கும் உறுதியே என விரைந்துனா, அதாவது இங்க அரசியாருடைய சொல்லை நிறைவேற்றும் பொருட்டாக. யார் அரசியார்? நம்முடைய மங்கையர்க்கரசி அம்மையார் அரசியார். எனவே அரசியார் கூறியதை நிறைவேற்றும் பொருட்டாக வென்றிவேல் அரசனுக்கும் உறுதி என விரைந்து விரைந்து பொங்கிய மாட வீதி மதுரையின் புறத்து போகி, மதுரை எல்லைக்கு போய் இன் தமிழ் மறை தந்தாரை எதிர்கொள்ள எய்தும் காலை. திருஞான சம்பந்தர் வரப்போறார், இன் தமிழ் மறை தந்தார் வரப்போகிறார் என்று அந்த செய்தி அறிந்து மதுரைக்கு எல்லைக்கு சென்று அவர் வரப்போகிறார் என்று வரவேற்பதற்காக நம்முடைய குலச்சிறை நாயனார் இன்தமிழ் மறை தந்தாரை எதிர்கொள்ள எய்தும் காலை என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் பதிவு செய்திருக்கிறார். அம்புய மலரால் போல்வார் ஆலவாய் அமர்ந்தார் தம்மை கும்பிட வேண்டுமென்று கொற்றவன் தனக்கு கூறி தம் பரிசனங்கள் சூழ தனித்தடையோடும் சென்று நம்பரை வணங்கி தாமும் நல்வரவு ஏற்று நின்றார். அம்புய மலரால் போல், அதாவது தாமரையில் வீற்றிருக்கக்கூடிய அந்த அம்மையை போல நம்முடைய மங்கையர்க்கரசி அம்மையார் இருக்கிறார்கள் என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறுகிறார். அம்புய மலரால் போல்வார் ஆலவாய் அமர்ந்தா தம்மை கும்பிட வேண்டும். திரு ஆலவாய் வீட்டில் இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானை கும்பிட வேண்டும் என்று கொற்றவன் தனக்கு கூறி, கொற்றவன் என்றால் அரசன். எனவே நம் மங்கையர்க்கரசி அம்மையார் பெருமானை, திரு ஆலவாயுடைய பெருமானை வணங்க வேண்டும் என்று கொற்றவனாகிய நின்றசி நெடுமாற கூன் பாண்டிய மன்னனிடம் கூறிவிட்டு தம் பரிசனங்கள் சூழ, அதாவது அவங்க பரிசனங்கள் எல்லாம் சூழ தனித்தடையோடும் சென்று அப்படியே அந்த ஆலவாய் கோயிலுக்கு சென்று நம்பரை வணங்கி தாமும் நல்வரவு ஏற்று நின்றார். நம்பர் என்பது நம் பெருமானை குறிக்கிறது. எனவே கோயிலுக்கு சென்று எல்லாம் வல்ல பெருமானை வணங்குகிறார். யாரு? நம்முடைய மங்கையர்க்கரசி அம்மையார் என்று நம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருமையாக கூறியிருக்கிறார். இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவில் சிந்தனை செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.